ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க கேரட் ஜூஸு ஸ்பைஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்பைஸியாக வர அப்படிங்காதீங்க, செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதுக்கு நான் 2 கேரட் எடுத்து சீவிட்டு கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு, ஒரு 2 சிட்டிகை உப்பு போட்டிருக்கேன். அப்படியே எடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். அதை அரைச்சிட்டு வந்துட்டு அப்படியே கொஞ்சம் டைல்யூட் தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இதை ஒரு வாட்டி நான் பண்ணுற மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணுறோம் இல்லையா, அதை வடிகட்டிட்டு அதை எடுத்துடலாம். அந்த சக்கையெல்லாம் எடுத்து இன்னும் கொஞ்சமாக தண்ணி அது மேலேயே ஊற்றுனா இன்னும் கொஞ்சோண்டு ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் அது உள்ளே இருக்கிற சாரெல்லாம் இறங்கிடும். மறுபடியும் ஃபில்ட்ரு பண்ணுங்கள், நல்லா வச்சு அழுத்தி விடுங்க. அந்த அந்த சக்கெல்லாம் கொஞ்சம் இறங்கி தான் இருக்கும். இந்த மாதிரி பெரிய ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணும்போது நம்ம இன்னொரு வாட்டி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இவ்வளோ தான் வந்திருக்கு. இதில் ஒரு பச்சை மிளகா, ஒரு லெமன். நான் வந்துட்டு நல்லா பெரிய பெரிய கேரட் எடுத்திருந்தேன். ரெண்டுமே 1/4 கிலோ இருக்கும். 2 கேரட்டு அதுதான் எடுத்திருந்தேன். நாட்டு கேரட்டு தான் எடுத்திருந்தேன்.
ஸோ இந்த பச்சை மிளகாயை அப்படியே நகத்தால் அமுக்கி சும்மா அப்படியே அந்த தண்ணியில் இது பண்ணி விடுங்க. துருவி துருவி விட்டு கையால் அப்படியே பிசைஞ்சு விட்டிங்கன்னா அந்த அந்த காரம், அந்த ஸ்பைஸ் அதுக்கு போதும். பெப்பர் போட்டால் நல்லா இருக்கிறதில்ல. ஸோ ஒரு 2 மூடி லெமனையும் சும்மா மேனுவலாக அப்படியே புழிஞ்சு விடுங்க. ஃபுல்லாக புழியணும்லாம் அவசியம் இல்லை. இல்லை ஒரு மூடி போதும்னாலும் போதும் உங்களுக்கு, வச்சுக்கோங்க. இதை இன்னொரு வாட்டி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் அந்த சக்கெல்லாம் இருக்கும், ப்ளஸ் பச்சை மிளகா விதையெல்லாம் இருக்கும், லெமன் ஜூஸ் விதையெல்லாம் இருக்கும் இல்லையா, லெமன்லாம் புழிஞ்சு விட்டது, அதெல்லாம் ஃபில்ட்ரு ஆகிடும். ஒரே இடத்துல பண்ணால் டக்குன்னு நின்றுக்கும். அவ்வளோதான். அந்த கசடு எல்லாம் ஃபில்ட்ரு ஆகிடுச்சு. அவ்வளோதான். எடுத்து குடிச்சிட வேண்டியதுதான். செம்மையாக இருக்கும். பெப்பர் போடுறதை விட பச்சை மிளகா போட்டு குடித்தா, பெப்பர் ஹெல்தி தான், பட் பச்சை மிளகா போடும்போது சுர்ருன்னு ரொம்ப காரம் இருக்காது, பட் டேஸ்டியாக இருக்கும், செம்மையாக இருக்கும். நான் ஃப்ரீசரில் வாட்டர் பாட்டில் ஃப்ரிட்ஜில் வாட்டர் பாட்டிலில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணேன் என் பசங்களுக்கு. பேலன்ஸ் ஜூஸ் வந்து நாளைக்கு மார்னிங் ஸ்கூலுக்கு கொடுக்கலான்னு ஃப்ரிட்ஜில் போட்டுட்டேன். இப்போ ஈவினிங்க்கு பசங்களுக்கு கொடுத்தேன். சூப்பராக இருக்குது மம்மி அப்படின்னாங்க. ஆல்ரெடியும் இப்படி தான் செஞ்சு கொடுத்துருக்கேன். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். ஆப்டாக கொஞ்சம் கூட மாறாமல் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து குடிச்சிட்டு எல்லோரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.